கொடையளிப்பதில் இவரை தவிர வேறு யாரையுமே எடுத்துக்காட்டாக சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு உயர்ந்து நிற்பவர் Karnan. கடையேழு வள்ளல்களையும் தாண்டி தான தர்மம் என்ற சொல்லுக்கு தனி ஒருவராய் இலக்கணமாய் உயர்ந்து நிற்பவர்தான் Karnan. அவர் தானம் கொடுப்பதை என்றுமே இழப்பாக எண்ணியதில்லை. அவர் செய்த தர்மங்களுக்கு அளவே இல்லை. எடுத்துக்காட்டாக குற்றுயிராக Karnan போர்க்களத்தில் இருந்தபோது அவர் செய்த தர்மங்கள் அவர் உடலில் இருந்து உயிரை போக விடாமல் காத்து நின்றன. இதனை கண்ட கண்ணன் செய்த தர்மத்தின் பலன் யாவையும் தந்துதவுக என்று வேண்டுகிறார். மார்பில் புதைந்த அம்பை எடுத்து கொட்டும் செங்குருதியில் அவர் செய்த அனைத்து தர்மத்தின் பலனையும் கண்ணனுக்கு அர்ப்பணிக்கிறார். இவ்வளவு சிறந்த கொடையாளியின் வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு நாள் காலை கிணற்றடியில் எண்ணெய் தேய்த்து முழுக Karnan தயாராகி கொண்டிருந்தார். இடது கையில் வைத்துக் கொண்டிருந்த எண்ணெயை கிண்ணியிலிருந்து எடுத்து உடம்பில் பூசிக்கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு ஏழை அங்கு வந்து கர்ணனிடம் தானம் கேட்டார். அந்த கணமே இடது கையில் ஏந்தியிருந்த தங்க கிண்ணியை அந்த ஏழையிடம் Karnan கொடுத்துவிட்டார். அருகில் இருந்த ஒரு நண்பர் கர்ணனிடம் கேட்டார், கர்ணா, தர்மம் என்றாலே Karnan என்றுதான் பெயர். ஆனால் கொடுக்கும் தர்மத்தை வலது கையால் தான் கொடுக்க வேண்டும் என்ற முறை உனக்கு தெரியாதா என்றார். சிரித்துக்கொண்டே தெளிவாக Karnan பதில் சொன்னார். நீங்கள் சொல்வது சரிதான். வாழ்க்கை என்பது எப்பொழுதும் முன்னெச்சரிக்கை கொடுக்காது. ஆகையால் தான் இடக்கையில் இருந்து வலக்கைக்கு கிண்ணம் மாறுவதற்குள், ஏதேனும் எனக்கு நிகழ்வதற்குள் உடனேயே அந்த தர்மத்தை செய்துவிட வேண்டும் என்ற துடிப்பில்தான் இடது கையாலே கொடுத்துவிட்டேன். மூட்டையை சுமக்கும் போது அது பாரம், போட்டியாக சுமக்கும் போது அது பொய், வாட்டமாக சுமக்கும் போதுதான் அது வாழ்க்கை, நாட்டமாக சுமக்கும் போதுதான் அது ஞானம். யோசிக்காமல் கொடுப்பதேதான் தானம் என்று சொன்னான் Karnan. இப்படித்தான் Karnan தானம் செய்து தன்னிகரில்லாமல் அனைவர் மனதையும் கவர்ந்திருக்கிறார் என்பதற்கு இதுதான் ஒரு சிறந்த உதாரணம் அல்லவா? இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானை அழுத்திக் கொள்ளுங்கள். ஒரு வாழ்க்கை மாற்றத்திற்கான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.